வணக்கம். வீரபாண்டிய கட்டபொம்மன் இருநூற்றி அறுபத்தி ஆறாவது பிறந்த நாள் விழா தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் டி சுப்லாபுரம் கவரா நாயக்கர்கள் கலந்து கொண்டு வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. வீரபாண்டிய கட்டபொம்மன் தெலுங்கு மொழி பேசும் ராஜ கம்பளம் நாயக்கர் இனத்தில் பிறந்தவர். இவருடைய முன்னோர்கள் முகமதியர்களின் படையெடுப்புக்கு பின் கம்பளி ராஜ்யம் இழந்து விஜயநகரம் உருவாக்கினர். பின் சோழ நாட்டிலும் பாண்டிய நாட்டிலும் வாழ்ந்து வந்தனர். பின்பு முகமதியர்கள் சேர, சோழ, பாண்டிய மன்னர்களின் மீது தாக்குதல் நடத்தி நாட்டை கைப்பற்றி ஐம்பது ஆண்டுகள் ஆட்சி நடத்தினர். பாண்டிய நாட்டில் கோவில்கள் இடிக்கப்பட்டன. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அடைக்கப்பட்டது. விஜயநகர பேரரசின் படைகள் வந்து அவர்கள் மூன்று நாடுகளையும் கைப்பற்றினர். பின்பு பாஞ்சால குறிஞ்சியை ஆண்ட பாண்டிய மன்னன் வீரபாண்டிய கட்டபொம்மு முன்னோர்களின் வீரத்தை போற்றி பாஞ்சாலக்குறிச்சியை பரிசாக வழங்கினார். இத்தகைய மாமனிதர் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுக்கு பல்லாயிரக்கணக்கானோர் மாலை அணிவித்து வீர வணக்கம் செய்தனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக தேனி மாவட்ட சிறப்பு செய்தியாளர் தனலட்சுமி.
கட்டபொம்மனின் இருநூற்றி அறுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவிற்கு ஆண்டிப்பட்டியில் இருந்து நம் இன சொந்தங்கள் சந்தோஷ் பிரதர்ஸ் அனைவரையும் வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். வெற்றிவேல்!
இளைஞர்களின் எழுச்சி தீபத்தினோடு வந்திருக்கும் எனது அன்பு சொந்தங்களையும் ராஜகம்பளத்து சொந்தங்களையும் ஆண்டிப்பட்டியிலிருந்து வந்து வருகை புரிந்திருக்கும் சொந்தங்களை எஸ் வாடிப்பட்டி வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டு கழகத்தின் சார்பாக உங்களை இருகரங்கூப்பி வருக வருக என வரவேற்கின்றோம். தீபம் என்பது ஒளி, வீரபாண்டிய கட்டபொம்மனின் விழி என்பதற்காக இன்று வருகை புரிந்த இளைஞர்களை நாம் அனைவரும் வருக வருக என வரவேற்க வேண்டும். எஸ் வாடிப்பட்டி வீரபாண்டிய கட்டபொம்மன் சார்பாகவும் வீரபாண்டிய இளைஞரணி சார்பாகவும் வருக வருக என வரவேற்கின்றோம். வீரவேல் வெற்றிவேல், வீரவேல் வெற்றிவேல், வீரவேல்.